CSKக்கு சஞ்சு சாம்சன் வரப்போறது இல்லைங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமான ராஜஸ்தான் வீரர் வரப்போறாரு அப்படின்ற ஒரு நியூஸ்மே கிடைச்சிருக்கு. ஏசியன் கப்ல இந்த ஸ்குவாடோட தான் பாத்தீங்கன்னா இந்திய அணி போக போறாங்கடா அப்படின்ற மாதிரி நியூஸ்மே வந்திருக்கு. KL ராகுலுக்காக 3 அணிகள் வந்து போட்டி போட போறாங்க. CSK சேர்மனா மீண்டும் சீனிவாசன் பாத்தீங்கன்னா நியமனம் ஆக போறாரு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். IPL முடிஞ்சாலுமே பாத்தீங்கன்னா அந்த ட்ரேடிங் விஷயமா இருக்கட்டும், ரீப்ளேஸ் பண்ணிட்டு யாரை கொண்டு வருவாங்க, அதாவது அந்த மினி ஆக்ஷன் வர வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே போய்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்துல அமித் மிஸ்ரா அவர்கள் பாத்தீங்கன்னா எல்லா ஃபார்மட்ல இருந்து நான் வந்து ரிட்டையர் ஆகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அமித் மிஸ்ரா இருக்காரா, என்ன பண்ணிட்டு இருக்காரு, என்ன விளையாண்டுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்குமே தோணுது. இருந்தாலுமே அந்த ஆஸ்திரேலியா நிறைய சீரீஸ்ல எல்லாம் பாகிஸ்தானுக்கு எதிராக அப்படி சுத்தி சுத்தி போட்டு பாத்தீங்கன்னா நிறைய விக்கெட்டுக்கெல்லாம் எடுத்திருக்காரு. அவரை மறக்கவே முடியாது. ஓஜி லிஸ்ட்ல கண்டிப்பாவே இருப்பாரு. இப்ப பாத்தீங்கன்னா CSK அணியில வந்து சஞ்சு தான் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் நம்மளும் பேசிக்கிட்டு இருந்தோம். கடைசியில அது கன்ஃபார்ம் இல்லை அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அப்புறமேட்டு ராகுல் டிராவிட் பாத்தீங்கன்னா தலைமை பயிற்சியாளர் வந்து விலகினாரு. சஞ்சு வரல, ட்ரேட்ல போக போறாரு, இல்ல சஞ்சு மீண்டுமே வந்து ராஜஸ்தான்ல தொடர போறாரு அப்படின்ற மாதிரியுமே நியூஸ் வந்துருந்துச்சு. நம்ம ஒரு விஷயத்த வந்து முன்னாடியே சொல்லியிருந்தோம், நிறைய வீடியோக்களை வந்து கிளாரிட்டியாவே சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்ள கேப்டன்சி பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதாவது மும்பை அணியில இந்த பிரச்சனை தான் போச்சு. ஹர்திக்கை கொண்டு வந்து கேப்டனா போட்டாங்க. கோஷ்டி பஞ்சாயத்து போயிட்டு இருந்துச்சு. ரோஹித் அணி ஹர்திக் அணி அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அதை ஒரு வழியா பாத்தீங்கன்னா அவங்க சார்ட் அவுட் பண்ணி எல்லாம் ஒரு அணி தாண்டா, எல்லாம் ஒரு குடும்பம் தாண்டா அப்படின்ற மாதிரி போச்சு. கடைசியில வேர்ல்டு கப்ல பார்த்தோம், ரோஹித் சர்மா வந்து இவருக்கு முத்தம் கொடுத்து பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா ஆற தழுவிட்டு இருந்தா அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, ஃபியூச்சர் இவர் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையே இல்லாம பிளே ஆஃப்லேயே வந்து தரமான ஒரு சம்பவத்தை கொடுத்தாங்க. அதே மாதிரி ராஜஸ்தானுக்கு அப்படியே தொத்திக்குச்சு அப்படின்னே சொல்லலாம். உள்ள வந்து நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்துச்சு. ஜெய்ஸ்வால், ரியான் பராக் அண்ட் சஞ்சு இவங்க 3 பேருக்கு வந்து பனிப்போர் போகுது அப்படின்ற மாதிரி போச்சு. அதனாலதான் வந்து எனக்கு இந்த இதே தலைமை பயிற்சியே வேணாம்னு சொல்ற ராகுல் டிராவிட் போனதாகவும் ஒரு நியூஸ்மே இருக்கு. என்ன ஒரு இது அப்படின்னா, சஞ்சுக்கு வந்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்கப்படலை, அதாவது ஜெய்ஸ்வாலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படலை, அதனாலதான் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுச்சு. அவருக்கு ஃபிங்கர் இன்ஜுரி ஆனோடனே பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து கேப்டன்சி வந்து இப்ப இருக்காது. அவர் பாத்தீங்கன்னா வெளியில ஓய்வு எடுத்தாரு. அப்படி இருக்கும்போது சீனியர் பிளேயர்ஸ் நிறைய பேர் இருந்தாலுமே ரியான் பராக் வந்து அந்த ஓனருக்கு ரிலேட்டிவ் அப்படின்றனால பாத்தீங்கன்னா அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அதனால வந்து 23 வயதான ஜெய்ஸ்வால் பாத்தீங்கன்னா அதிரடி பேட்ஸ்மேனா இருக்கேன், 6 வருஷமா உள்ள இருக்கேன், எனக்கு கொடுக்காம அந்த பையில கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டு, அதுல போன சீசனே அவர் வெளியில வந்துருவாரு அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள்லாம் அடிபட்டுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங்காவே போயிட்டு இருக்கு. அவர் CSK பேச்சுவார்த்தை நடக்குதுப்பா, CSKக்கு வருவாரு, இல்லாட்டி ஆக்ஷனுக்கு வருவாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மினி ஆக்ஷனுக்கெல்லாம் ஜெய்ஸ்வால் வந்தாரு அப்படின்னா உண்மையிலே கொளுத்தி எடுத்துருவாங்க. காசை போட்டு 30 கோடி நாள் பரவாயில்லடா எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி யங்ஸ்டரு, ஃபியூச்சரு, வேற லெவல் ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடுறாரு. ஆவரேஜாவே பாத்தீங்கன்னா 150 ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது போன சீசன் நம்ம வந்து வைபவ் சூரியவன்சியோட பார்த்தோம், போட்டு கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருந்தாரு. சிஎஸ்கேக்கு மட்டும் அவர் கிடைச்சாரு அப்படின்னா தங்கமா தூக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா சாம்சனை கம்பேர் பண்ணும்போது இவர் மோர் தென் வந்து செம்ம பெட்டரா இருப்பாரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனு. அந்த டெவன் கான்வே, ரச்சின் நிறைய பேரை நம்பி வந்து வீணா போச்சு. ஒரு இந்தியன் பேட்ஸ்மேன் வந்து பாத்தீங்கன்னா ஜெய்ஸ்வால்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கே கிடைச்சாரு அப்படின்னா உண்மையிலே வந்து தங்கமா வச்சுப்பாங்க. நிறைய ஸ்பெண்ட் பண்ணி கூட என்னை கேட்டா எடுக்கலாங்க. இப்ப 30 கோடி வந்து அவங்க ஆக்ஷன் பர்ஸ்ல இருக்கு அப்படின்னா என்னைய பொறுத்தவரைக்கும் 20 கோடியா, 20 கோடி வரைக்கும் அவருக்கு வந்து ட்ரை பண்ணி வந்து அசால்ட்டா எடுக்க பார்க்கலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா இல்ல சிஎஸ்கே வந்து மேனேஜ்மெண்ட் வந்து முன்னாடியே அவர் வரதா தெரிஞ்சுச்சு அப்படின்னா ட்ரேட் மூலியமா கூட வந்து பாத்தீங்கன்னா சிவம் தூபேவா யாரையாச்சும் ஒருத்தர் ரெண்டு பேரை கூட கொடுத்துட்டு கூட வருவாங்களாம். அந்த அளவு ஒருத்து பிளேயர் அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். ஆனா சிஎஸ்கே என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா சீனிவாசன் அவர்களே வந்து சேர்மனா வந்து ஆயிருக்காரு. மேற்பட்ட அவர் 80 வயதாவது அந்த ஆலோசனை இதுலதான் இருப்பாரு. டிராவல் பண்ணிலாம் இது பண்ண மாட்டாரு. மற்றபடி காசி விஸ்வநாதன் தான் பார்த்துப்பாரு அப்படின்ற தகவலுமே நம்மளுக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம KL ராகுல் வந்து பாத்தீங்கன்னா டெல்லியில இருந்து போயிருவாரு அப்படின்னு நியூஸ் தான் ரொம்ப நாளாவே பரவிட்டு இருக்கு. 3 அணிகள் வந்து அவருக்காக போட்டி போட்டுட்டு இருக்காங்க. யார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து KKR வந்து ஃபர்ஸ்ட் யாரு வெளியில வரதா தெரிஞ்சாலும் KKR பேர் வந்துருது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கேப்டன் வேணும். நல்லா இருந்த ஸ்ட்ரே செய்யற 18 கோடிக்கு மேல ஏதோ ஒரு அமௌண்ட் கேட்டிருப்பாரு, தூக்கி போட்டு 22 கோடி கூட கொடுத்துருக்கலாம். இவங்க வெங்கடேஷ் ஐயருக்கு நாங்க போறோம்னு சொல்லிட்டு பல கோடி போட்டு வெங்கடேஷ் ஐயர் எடுத்தாங்க. கடைசியில வெளியில தான் உட்கார வச்சிருந்தாங்க. நல்ல ஒரு கேப்டன் என்னைய பொறுத்த வரைக்கும் எல்லா ஃபார்மாட்டையும் நல்லா விளையாடக்கூடியவர், பட் பொட்டன்ஷியல் உள்ளவர், நிறைய டீமை ஃபைனல் வரைக்கும் கொண்டு போயிருக்கு. அப்படிப்பட்டவர் நீங்க வெளியில அனுப்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணுமுடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அவங்களும் KL ராகுலுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம புதுசா வந்து காவியாக்கா டீமும் உள்ள வருது. ரொம்ப நாளா வந்து எங்களுக்கு விக்கெட் கீப்பர் வந்து ஓப்பனிங் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அதனால வந்து சிஎஸ்கே வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவங்க முன்னாடி இருந்தே எங்களுக்கு KL இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே போட்டி போட்டுட்டு இருக்காங்க. சப்போஸ் KL வெளியில வந்தாரு அப்படின்னா சிஎஸ்கே எடுக்கலாம், எந்த அணிக்கு வேணா போகலாம். ஆனா சிஎஸ்கேக்கு தான் அந்த ஓப்பனிங்ல வந்து ஒரு பேட்ஸ்மேன் தேவை. அதை கண்டிப்பா அவங்களுமே ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம ஏசியன் கப்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப அடுத்த வாரம் தொடங்க இருக்கு. நம்ம இந்தியன் டீமும் பாத்தீங்கன்னா வந்து ப்ராக்டிஸையுமே ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதனால வந்து என்ன ஸ்குவாடா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே ஒரு அனுமானத்துல ஒன்று சொல்லியிருந்தேன். இப்போ இந்த ஸ்குவாடோட தான் போவாங்க. சஞ்சுக்கு பிளேஸ் இருக்குமா இல்லையா அப்படின்ற மாதிரியுமே ஒரு டவுட்டுமாவே போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னை பொறுத்த கம்ஃபர்டபுளா வந்து என்ன ஒரு ஸ்குவாடோட போனாலும் கம்ஃபர்டபுளா ஜெயிச்சிருவாங்க. கீ பிளேயர் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா பூம்ரா ஃபர்ஸ்டா இருப்பாரு. ஹர்திக் பாண்டியா நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவாரு. அதுக்கு அபிஷேக், திலக், யங் பிள்ளைங்கெல்லாம் சொல்லவே தேவையில்ல, வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதனால வந்து ரிங்கு இப்ப டொமஸ்டிக்ல எல்லாம் பாத்தீங்கன்னா போட்டு கொளுத்தி எடுத்துட்டு இருக்காரு. அவருமே உள்ள இருக்கலாமோ அப்படின்ற மாதிரியுமே பேசப்படுது. இப்போ ஓப்பனிங்கை பொறுத்தளவு கண்டிப்பா வந்து சுப்மன் கில் அண்ட் வந்து நம்ம இவர் அபிஷேக் சர்மா தான். இவங்க ரெண்டு பேர் கண்டிப்பா ஓப்பனிங் இருப்பாங்க. ஒன் டவுன் வந்து சொல்லவே தேவையில்ல, திலக் இருப்பாரு. அப்புறமேட்டு நம்ம சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், பூம்ரா, அப்புறமேட்டு நம்ம ஹர்ஷ்தீப் சிங் இவங்கெல்லாம் இருப்பாங்க. ஜித்தேஷ் சர்மாவா இல்ல சாம்சனான்னு பார்க்கும்போது ஜித்தேஷ் சர்மா ஐபிஎல்லையுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதில் ஜித்தேஷ் சர்மாவோட நோக்கி தான் அவங்க போற மாதிரி தெரியுது. அப்புறமேட்டு நம்ம வருண் குல்தீப் பார்க்கும்போது வருண் வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபிலே நல்லா பண்ணியிருக்காரு. வருண் அவர்கள் உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. சிவம் துபேவா ரிங்கு சிங்கா அப்படின்னு பார்க்கும்போது சிவம் துபே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்றாரு. ஸ்பின் கூட ஒரு 2-3 ஓவர் கூட வாங்கிக்கலாம். இருந்தாலுமே ரிங்கு சிங் பாத்தீங்கன்னா அதிரடியா விளையாடுறாரு. கிளைமேக்ஸ்ல வந்து நல்லா பண்ணி கொடுப்பாரு. அவர் சைடு போறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசப்படுது. என்னை பொறுத்த வரைக்கும் ஓமன், UAE, Pakistan இவங்க கூட தான் விளையாடுறாங்க. அப்படியே ஜெயிச்சு குரூப் 4 போயிடுவாங்க. அங்கே ஒரு 3 போட்டி விளையாடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அணி கம்ஃபர்டபுளாக பார்த்தீங்கன்னா ஃபைனலுக்கு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் கணிக்கப்படுது. கண்டிப்பாக இந்த தடவையும் கப் அடிச்சிருவாங்க. இருந்தாலுமே வந்து இந்த ஸ்குவாட்ல வந்து இவர் இருந்திருக்கலாமே, ஸ்ரேயஸ் ஐயர் இருந்திருக்கலாமே, இவர் எடுக்கலையே அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே போயிட்டு இருந்தாலுமே அதெல்லாம் எதுவுமே இல்லைப்பா, நாங்கள் கம்ஃபர்டபுளா இதுதான்ப்பா ஸ்குவாடு அப்படின்ற மாதிரி அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்குவாடோட தான் போக போறாங்க. சஞ்சுக்கு வாய்ப்பு கிடைக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் மார்க் அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா CSK வந்து இந்த மினி ஆக்ஷன்ல வந்து யார் எடுக்க போறாங்க அப்படின்னு ஒரு கேள்வியே போயிட்டு இருக்கு. பென் டக்கெட் சொல்லப்படுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டிம் ஷெப்பர்டை வந்து அவங்க ட்ரை பண்ணணும். ஏன்னா இப்பதான் ஒரு 100 போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்காப்ல, வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காப்ல. ஆர்சிபியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணா அவர் எடுத்துட்டு வந்தாங்க. நம்ம முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். அதாவது அந்த சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு ரீப்ளேஸ் பண்ற எடுத்த எல்லா பிளேயரையும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடணும். ரிலீஸ் பண்ணிட்டு ஆக்ஷன்ல தான் அவங்களை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ரூலையுமே பிசிசிஐ வச்சிருந்தாங்க. அதனால என்னதான் நீங்க ரீப்ளேஸ்மெண்டா எடுத்தாலும் அவர் எடுக்க வாய்ப்பே கிடையாது. அதனால வந்து ஆக்ஷன்ல இருந்தா பிக் பண்ணணும். என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு 8 கோடி இல்லை 7 கோடி வரைக்கும் ஒர்த்தபிளான பிளேயர் தான் கண்டிப்பாவே எடுத்துடலாம். CSK என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.